Hindu Munnani ஆரம்பித்த காலத்துலேருந்து நாங்கள் இந்து ஓட்டு வங்கி உருவாக்குவோம் உருவாக்குவோம்னு சொல்லி ர- கோபால்ஜிலேருந்து இப்போ இருக்கவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ எப்படி இந்து ஓட்டு வங்கி எதுவும் உருவாக்கியிருக்கீங்களா? அது எப்படி இருக்குது?
இந்து ஓட்டு வங்கி உருவாகியிருக்கு. அதனால தான் இப்போ அரசியல் கட்சியெல்லாம் கொஞ்சம் பயப்படுறாங்க. நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆ ராசா இருக்கார்ல, அவர் வந்து இந்து மதத்தை மிக மிக கேவலமாக பேசினார், எய்ட்ஸ்ன்னு சொன்னார், அப்படிலாம் சொன்னார். இப்போ என்ன சொல்கிறாரு? எங்கள் மனைவி கூட ராம பக்தர் தாங்க, என்ன அவர் கூட விரதம் இருக்கிறாங்க, எங்களுக்காக விரதம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு விரதம். ஏன் சொல்கிறாரு அவர்? ஒரு பயம் வந்திருக்குல்ல, இந்துக்கள் வந்து ஓட்டு வங்கி உருவாக்கி இருப்பாங்க, இந்துக்கள் ஓட்டு வந்து இப்படி ஓட்டு போடுவாங்க நம்பிக்கை வந்திருக்குல்ல.
உண்மைதான்.
ஒரு உதாரணம். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸ்டாலின் என்ன சொல்கிறாரு? எங்கள் மனைவி வந்து கோயில் கோயிலாக போயிட்டு இருக்கிறாங்க, நான் ஒன்றும் தடுக்கலையே அப்படி சொல்கிறாரு. அவர் போன எலெக்ஷன் என்ன சொன்னார்? இந்துக்கள் இருக்கக்கூடிய இந்துக்கள் தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட் இந்துக்கள் தான் இருக்கிறாங்க எங்கள் கட்சியில்னு சொன்னார். அப்புறம் என்ன சொன்னார்? நாங்கள் வந்து எந்த மதத்துக்கு விரோதமானவர்கள் இல்லை. கடைசி நேரத்தில் ஒரு ஸ்டண்ட் அடிச்சார், நாங்கள் எந்த மதத்துக்கு விரோதமான எல்லா மதத்தையும் ஒன்றா பார்ப்போம் அப்படி ஒரு பொய்யை சொல்கிறார் மக்கள் மத்தியில். இப்படி சொல்கிறதெல்லாம் காரணம் என்ன? ஒரு இந்துக்களும் வந்து இந்துங்கிற அடிப்படையில் ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க தமிழ்நாட்டில் அப்படிங்கிறதான் இதெல்லாம் ப்ரூஃப் ஆகுது. அதனால் கட்டாயமாக வந்து இந்துக்கள் யோசிக்கிறாங்க, முஸ்லீம் அப்படி இருக்கிறாங்க, கிறிஸ்தவம் அப்படி, ஏன் நம்ம இந்துக்கள் மட்டும் இப்படி இருக்கக்கூடாது, நம்ம மட்டும் ஏமாளி எவ்வளோ காலமாக இருக்கிறது அப்படிங்கிற மனநிலை இந்துக்கள் மத்தியில் நிறைய வந்திருக்குது. அதனுடைய வெளிப்பாடு தான் அவங்களாம் அப்படி பேசுகிறாங்க.